இந்த 5 பவுனை கொடுக்கறதுக்கு பதிலா ஒரு பவுனை வித்து இருந்தீங்கன்னா 4 பவுன் மிச்சமா இருக்கும் உனக்கு. ஒரு பவுனை வித்து 5000 ரூபாய் கிடைச்சிருமா இல்லையா? இந்த நகை கிடைக்காத சாமானா? வித்தா போனா போனதா? எத்தனை டிசைன்கள் இருக்கிறது. இவன் 5 பவுன் நகையை கொண்டு போய் வட்டிக்கு வச்சு 5000 ரூபாய் வாங்கி போட்டு 25,000 ரூபாய் நகையை நாசமாக்குறதுக்கு பதிலா இவன் ஒரு அறிவாளியா இருந்தா, புத்திசாலியா இருந்தா அந்த 5 பவுன் நகையில ஒரு பவுன் நகை வித்தான்னா 5000 ரூபாய் கிடைச்சு போயிடும். நீ வட்டியும் கட்ட வேணாம், ரிஸ்கும் இல்ல, எவனுக்கு பயப்பட வேண்டியது இல்ல, 4 பவுன் மிச்சமாயிரு, அல்ல இருந்தா வாங்கிட்டு போ. தராட்டி 4 பவுன் மிச்சம் போடா. அட மூளையை வாச்சு பயன்படுத்த மாட்டீங்களா? இப்படி போய் நாசமாகணுமா? 10 லட்ச ரூபாய் சொத்தை கொண்டே கொடுத்துட்டு 50,000 ரூபாய் வாங்குற உனக்கு அறிவு வேணாமா? நீ 50,000 ரூபாய் சொத்தை வச்சுட்டு வாங்குற ஒன்னால் எப்படி திருப்பி செலுத்த இயலும்? திருப்பி செலுத்த இயலும்னு சேர்த்து வச்சிருப்படா நீ. நீ தான் வரவுக்கும் செலவுக்கும் அல்லாடிக்கிட்டு இருக்கிற ஒன்னால் திடீரென்று வாங்கி 50,000 எப்படி நீ திருப்பி செலுத்துவாய்? அதனுடைய வட்டியை நீ எப்படி செலுத்துவாய்? ஆனானப்பட்ட இந்திய அரசாங்கத்துக்கு முடியுதா? நான் கேட்கிறேன். உலகத்தில் பெரிய ஜனநாயக நாடுங்கிற இந்த இந்தியாவுல நம்ம எவ்வளவு வட்டி கொடுக்கணும் தெரியுமா? எவ்வளவு வட்டி? எவ்வளவு வட்டி? 26,000 கோடி ரூபாய். இந்திய அரசாங்கம், அசல நான் சொல்லல, வாங்கின கடனை சொல்லல, இந்திய அரசாங்கம் இந்த பன்னாட்டு முதலைகளிடத்திலே, G7 நாடுகளிலே, அயோக்கிய உலக வங்கியிடத்திலே வாங்கிய கடனுக்காக இந்திய அரசாங்கம் நம்முடைய காசிலிருந்து செலுத்துகிற வட்டி மட்டும் 26,000 கோடி. 26,000 கோடி நீ இருக்கிறது 100 கோடி பேர். ஒரு ஆளுக்கு என்ன ஆச்சுன்னு பத்தியா? நீ கொடுக்கிற வட்டி 26,000 கோடி கொடுக்கிறான வருஷத்துக்கு, ஒரு தலைக்கு எவ்வளவு கொடுக்கிறான்னு யோசிச்சு பாரு. அப்ப நம்ம இவன் வாங்கி கடனை வாங்கி இவன் பாட்டு சோக்காட்டுறான், ஒளிருகிறதுன்னா என்ன ஒளிருது? பல பலண்டு ரோடு ஒளிருதா? அங்க வட்டி கட்டுறது. பெட்ரோல் பங்க பார்த்தா அப்படி சூப்பரா பண்ணி வச்சிருக்காங்க, அதுக்குள்ள எல்லாம் கிடைக்குது. என்ன காசுங்கிற இவன் காசா இல்ல, நம்ம அரசாங்கத்துக்கு காசு அம்புட்டு இல்ல. உலக வங்கி. விமானம் வாங்குறியா? உலக வங்கி. பாராளுமன்ற புதுசா கட்ட போறியா? உலக வங்கி. ஜெயலலிதா தலைமைச் செயலகம் கட்ட போறாங்களா? உலக வங்கி. வட்டி கடை, பெரிய வட்டி கடைக்காரங்க காத்துக்கிட்டு இருக்கிறான் தருவதற்கு. என்ன தர்றான்? இந்தாங்க கட்டுங்க. என்னங்க இப்படி போட்டு வச்சுக்கிறிய? தங்கத்துல ரோட போடுமாமா? ஏன் வட்டி வருதுல? தங்கத்துல போடுங்க ஆட்சியாளர்கள் ரோட்டை. கேட்டா தருவாங்க, கேட்டா தருவான். அப்புறம் என்ன முடிஞ்சு கதை. அர்ஜென்டினா பாத்துல, அர்ஜென்டினாவை அர்ஜென்டினான்னு ஒரு நாடுங்க, இவன் பாட்டுக்கு கொடுக்குறாங்கன்னு வாங்கி விட்டான் தாறுமாறா. வாங்கி வட்டி கொடுக்க முடியாம தடுமாறி கடைசியில மக்கள் பணத்தை நான் திருப்பி கொடுக்க முடியாம போய் புரட்சி ஏற்பட்டு நாட்டு அதிபர் சொல்லிக்கொள்ளாம ஓடி போயிட்டான். ஒரு பிரதமர் ஓடி நாட்டை விட்டு ஓடுவானா? நீ ஓடலாம் நான் ஓடலாம், ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஓடுவானா? ஓடு நான் பார்த்தவன். அர்ஜென்டினா நாட்டுடைய அதிபர் வந்து நாட்டை பதவி விட்டு ஓடுறான்னு என்ன அர்த்தம்? அங்க கொண்டு போயிட்டாங்க. இவன் என்ன பண்ண போறான்னு தெரியல. இவன் ஆரம்பிச்சு வச்சாலு மன்மோகன் இருக்கான் பாருங்க, இவன் தான் இந்த சனியனை ஆரம்பிச்சு வச்சா நரசிம்மராவ் காலத்துல. உலக வங்கியில பிச்சை எடுக்கிற சித்தாந்தத்தை ஆரம்பிச்சு வச்ச ஆளு மேப்படியான் தான். உங்க இப்ப வந்து உட்கார்ந்து இருக்கிறார். இவங்க வழியில தான் அவன் போயிட்டான், வாஜ்பாயும் போனது. இப்ப இதே ஆசாமி உட்கார்ந்து என்ன பாடாக போகுது தெரியல. 26,000 கோடி வட்டி என்ன செய்ய போறானுவ? 56,000 கோடி ஆக்குனாலும் ஆக்கி விட்டுருவாங்க. இந்த அளவுக்கு உலகத்துல நாட்டுல கடனை வாங்கிவிட்டு இந்த 26,000 கோடி வட்டி செலுத்தலை என்று சொன்னால் இந்தியா நெசமா ஒளிரும். இந்த 26,000 கோடியை வச்சு என்ன செய்யலாம்? வருஷத்துக்கு 26,000 கோடிங்க சும்மா போகுதுங்க. இன்னும் உங்களுக்கு சொல்வதாக இருந்தால் இந்தியாவுடைய பட்ஜெட்ல கால்வாசின்னு வைங்க. இந்தியாவுடைய மொத்த நாட்டை நிர்வகிப்பதற்கு எவ்வளவு செலவோ, எவ்வளவு வரி போடுறானோ, அந்த மொத்த வரியிலே கால்வாசி இல்லை, 26%, 26% வட்டிக்கு போகிறது. முக்காவாசி தான் அரசாங்கத்துக்கு. முக்காவாசி நமக்கு வர்றது, முக்காவாசி இல்ல இவங்க திங்கிறதுக்கு, மந்திரிகள் விமானத்துல போறதுக்கும் அவங்க ஜாலி பண்றதுக்கு அதுக்கு போயிருது ஒரு அந்த 75ல 70, 5% நமக்கு வருது. அரசாங்கத்தின் படத்துல 70% இவங்க இருந்து போயிடுறாங்க, 5 தான் நமக்கு வருது. இந்த வட்டி வாங்கலன்னு சொன்னா இந்த 25 சேர்ந்து ஒரு 30 நமக்கு கிடைச்சிருக்கும். இந்த 70 தான் போறானுவ. அப்ப அந்த மாதிரியான அளவுல இந்த நாட்டை கொண்டு நாசமாக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க போய் முடிய போது அல்லாஹ் காப்பாத்தணும். அப்ப இந்த வட்டி என்பதுல இவ்வளவு பெரிய கொடூரம் இருக்கிறது. ஒரு கால் விழுந்துடாதீங்க. அதை விட ஒரு பைத்தியக்காரத்தனம் கிடையாது. இந்த வட்டியிலிருந்து நீங்கள் மீள வேண்டுமானால் உங்களுக்கு ஒரு கடமை இருக்குதுங்க. வட்டி வாங்காத, வட்டி வாங்காத என்ன ஆல்டர்னேட்டிவ் என்ன வேணுமா இல்லையா? வட்டி வாங்காத Bayan பண்ண வாங்காம இருப்பான, நெருக்கடி வந்து போச்சு அவனுக்கு, ஒரு தேவைக்கு பணம் தேவைப்படுது, நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்ப கொடுக்கறதுக்கு ஒருத்தன் காத்திருந்து அங்கதானே போவான். உங்கள் மீது ஒரு கடமை சுமத்தப்பட்டிருக்கிறது. வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரர்கள் மீதும் இன்றைக்கு இந்த வட்டி குற்றம் என்று தெரிந்து கொண்ட ஆண்கள் பெண்கள் அத்தனை பேர் மீதும் அல்லாஹ் சுமத்திய கடமை இருக்கிறது. என்ன கடமை? பைத்துல் மால் நிறுவ வேண்டும். உங்கள் ஊர்களிலே பைத்துல் மால் என்ற நிதி நிறுவனம் மக்கள்கிட்ட பணத்தை வசூலித்து இல்லாத மக்களுக்கு வட்டி இல்லாமல் கடன் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை உங்கள் ஊரிலே உருவாக்க வேண்டும்.
தமிழகத்திலே பல ஊர்களில் உருவாக்கி இந்த ஏழை பாளைகள் வட்டியில மூழ்கிறாங்களே அவங்களை தடுத்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அருளால் 30க்கு மேற்பட்ட ஊர்களில் இன்னைக்கு வட்டி இல்லாத வங்கி செயல்படுகிறது. முஸ்லிம் ஜமாத்துகள்ல உள்ள பெரியவர்களும் இளைஞர்களும் சங்கங்களும் சேர்ந்து இந்த காரியத்தை செய்கிறார்கள். நீங்க வெறும் Bayan பண்ணாலும் அவங்களை மீட்க முடியாது. நீங்க என்ன பண்ணணும்? இதை ஒரு லட்சியமாக வைத்துக் கொண்டு நான் ஒரு மாச காசை நான் தர்றேன், சம்பளத்தை தர்றேன், இதை முதலீடா வச்சுக்கிறேங்க. அதுக்காக சும்மா கொடுத்து ஏமாந்துட வேணாம். கடன் கொடுக்குறீங்களா, ஒரு நகையை வாங்கி வச்சுக்கிட்டு கொடுங்க. சும்மா கொடுத்தா தரமாட்டான். எல்லாத்துக்கும் கொடுக்கணுமா இல்லையா? 4 பேர் கொடுத்துட்டு அடுத்த மாசம் இழுத்து பிடிச்சிட்டு போயிடக்கூடாது. அது ரொட்டேஷனா இருக்க வேண்டும். ஒரு நிதியை உண்டாக்குங்கள். இந்த நாச்சியார் கோயில் மக்கள் நினைத்தால் ஒரு 5 கோடி ரூபாய் உண்டாக்க இயலாதா? நான் கேட்கிறேன், ஏழுமா? இன்ஷா அல்லாஹ் சொல்லிட்டாங்க. அப்ப முயற்சி பண்ணினீர்களே ஆனால் சிரிக்கிறதுக்கு இல்ல, முடியுங்க. அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சினால் மறுமையிலே நம்ம மக்கள் அந்த வட்டியிலிருந்து மீள வேண்டும், நிரந்த நரகத்துக்கு நம்ம மக்கள் போயிடக்கூடாது என்று நீங்கள் கவலைப்பட்டால் முடியும், நிச்சயமாக முடியும். அந்த நிதியை திரட்டுங்கள். சாதி மத பேதம் இல்லாமல் வட்டியிலே மூழ்கிற ஒவ்வொரு மக்களையும் கூப்பிட்டுங்க, வாடா வாழைக்காய் வர பண்றியா, இந்த 10,000 வச்சுக்க, ஏதாவது செக்யூரிட்டி ஏதாவது கொடு, செக்யூரிட்டி சும்மா தர முடியாது, வாங்கி ஓடி போய் என்ன பண்றது, செக்யூரிட்டி ஏதாவது கொடுத்துருப்போம் அப்படின்னு சொல்லி மருத்துவத்தை கொடுங்க, சிறு தொழிலை கொடுங்க, சக்திக்கு உட்பட்டு கொடுங்க. வட்டி வாங்குறவனுக்கு வேலை கிடையாது, இழுத்து போட்டு போயிடுவான். வட்டி தொழில் பண்றான் லேவாதேவி, அடகு கடை வச்சிருக்கிறான், அவனுக்கு வேலை கிடையாது, இழுத்து முடித்து போயிடுவான். அப்ப இந்த அளவுக்கு பாரதூரமான ஒரு காரியத்தை நீங்கள் ஒழிப்பதற்கு இது உங்கள் மீது சுமத்தப்பட்ட கடமை. இதை செய்யாம ஒழிக்க இயலாது. இன்னொன்றை நீங்கள் பார்க்க வேண்டும். சில பேர் வட்டினால என்ன என்ன கேடு, அது வியாபாரமா தானே. முஸ்லீம் சொல்றாங்க வட்டி வியாபாரமும் ஒண்ணா. வட்டி என்னவா? வட்டி 100 ரூபாய் கொடுத்து 110 ரூபா வாங்குறீங்க, 100 ரூபாய் ஜாமான் 110 விற்கலையா? பெரிய தத்துவம் கண்டுபிடிக்கிறார். வட்டி வியாபாரம் ஒண்ணுதான். நீங்க 100 ரூபாய்க்கு பொருளை கொடுத்து 110 வாங்குறீங்க, நாங்க என்ன செய்யறோம், 100 ரூபாயை கொடுத்து 110 வாங்குறோம் அப்படின்னு சொல்லி, இது அவன் சொன்னது, நீங்க சொல்லல, புதுசா சொல்லல, இது யார் சொன்னது? அபூ ஜஹல் சொன்னது. வழங்குதா? இன்னமல் பையும் மிஸ்ல ரிபா, வட்டி வியாபாரம் ஒண்ணுதான் நீங்க சொல்றாங்க, கிறுக்கு போயிடுவாங்கிறான்ல திருமறை Quran ல. எப்படி ஒண்ணாவும்? வட்டிக்கு வியாபாரத்துக்கும் பெரிய வேறுபாடு இருக்குது. என்ன வேறுபாடு? இது 100 ரூபா, இது 100 ரூபா, சும்மா உதாரணத்துக்கு வழங்குதா? இது 100 ரூபாய்க்கு நான் என்ன செய்யறேன், 110 ரூபா உங்கள்ட்ட வித்துறேன். பொருள் உங்க கைக்கு வந்துருச்சு, 110 ரூபாய் என் கைக்கு வந்துருச்சு. இதுக்கு பிறகு உங்களுக்கு எனக்கு எந்த உறவும் கிடையாது, இது எனக்கு அது உங்களுக்கு, முடிஞ்சு போச்சு கதை. இது வியாபாரம். வட்டிங்கிற என்ன தெரியுமா? 100 ரூபாயை கொண்டு கொடுக்குறீங்க, ஜனவரியில் 10 ரூபா தரணும், பிப்ரவரியில் 10 ரூபா தரணும், அந்த 100 ரூபா தான். மார்ச்ல ஒரு 10 ரூபா தரணும், ஏப்ரல்ல ஒரு 10 ரூபா தரணும், மேயில ஒரு 10 ரூபா தரணும். 12 மாசம் ஆகும்போது வாங்கினதுக்கு மேல நீ வாங்கியிருப்ப, 100 ரூபா தர வேண்டியிருக்கும். நீ கொடுத்ததுக்கு மேல வாங்கியிருப்ப, 1000 நீ 120 ரூபா வாங்கியிருப்ப. ஆனால் 120 ரூபா நீ வாங்கின பிறகு 100 ரூபா உனக்கு தரணும். ஆனா இது வியாபாரமா? இது ரெண்டும் ஒன்னா நான் கேட்கிறேன். வட்டி வியாபாரம் ஒண்ணுங்க, ஒன்னாங்க. இது 100 ரூபாய்க்கு ஒரு பொருளை வியாபாரம் பண்ணோம்னு சொன்னா அதோட வேலை முடிஞ்சு விட்டது. நம்ம காசு நமக்கு, பொருள் அவனுக்கு. அதுக்கப்புறம் அது தொடர்ச்சி இல்லை. நான் 100 ரூபாய்க்கு இந்த கர்ச்சிப்பை தந்துட்டு 110 ரூபாய்க்கு வித்துவிட்டேன். அடுத்த மாசம் உங்க வீட்டுல வந்து அன்னைக்கு கர்ச்சிப்பு கொடுத்தேன்ல, இன்னும் 10 ரூபா தாங்க. அடுத்த மாசம் உங்க வீட்டுல செருப்பு கழட்ட மாட்டீங்க சொல்லுகிறா இல்லையா? அப்ப நான் ஒரு கர்ச்சிப்பை உங்கள்ட்ட வித்துவிட்டு என்ன செய்யக்கூடாது? அன்னைக்கு லாபத்தோட முடிஞ்சு போச்சு. அதோட வியாபாரம் என்பது அதோட சாப்டர் க்ளோஸ். அதுக்கப்புறம் அவன்கிட்ட நீ லாபத்தை அடைய போவது இல்லை. வட்டிங்கிறது என்ன? கொடுத்தது 1000 ரூபாய், நீ திருப்பி செலுத்துவது 10,000 ரூபாய்.